நீங்க கடினமாக உழைக்கிறீங்க, ஆனா சம்பளம் கையில் நில்லவே மறைந்து போகுதா? கடன் அடுக்கடுக்கா ஏறிக்கிட்டே இருக்கா? ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட்டை போட்டுப் பார்த்து இந்த மாதம் எப்படி சமாளிக்கப் போறோம் என்று கவலைப்படுறீங்களா? இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையை அடியோடு மாத்தப் போற ஒரு திக்ரை நான் உங்க கிட்ட பகிரப் போறேன். ஆமாங்க, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை, அதாவது அவரோட கருணையை, அருளை, பரக்கத்தை வரவழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சொல்லிருக்கு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை தினமும் 100 முறை சொன்னாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த திக்ரை மனசார ஓதியவங்க வறுமையை விரட்டி அடிச்சு செல்வம் ஈர்த்து நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. நீங்களும் அந்த ரகசியத்தை, அந்த சக்தியை இப்போ கத்துக்கப் போறீங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போற ஒரு ஆன்மீக சாவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் எண்ணற்றவை. அவனுக்குரிய பொக்கிஷங்கள் வானத்திலும் பூமியிலும் நிறைந்திருக்கு. ஆனால் அவை நம்மை நோக்கி வர நாம ஒரு சிறிய வாசலை திறக்கணும். அதுதான் திக்ரு. திக்ருன்னா என்ன? அல்லாஹ்வை நினைவு கூறுறது, அவனை புகழ்றது, அவனையே நம்பி வாழ்றது. வறுமைங்கிறது நம்ம மீது இறங்கின ஒரு தண்டனை இல்லைங்க. அது சில நேரங்களில நம்ம ஈமானை, அதாவது நம்ம நம்பிக்கையை தூய்மைப்படுத்துற ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில நாம வெல்லணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. பல ஆயிரம் சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. குறைவா சம்பாதிச்சாலும் சந்தோஷமா கடன் இல்லாம வாழ்றவங்களும் இருக்காங்க. இதுதான் பரக்கத்தின் அடையாளம். இந்த வீடியோவுல நாம அந்த அற்புத திக்ரை முழுமையா கத்துக்கப் போறோம். இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டது. அந்த வாக்கியம் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் அர்த்தம், ஒரு தீமையிலிருந்து விலகவோ ஒரு நன்மையை அடையவோ அல்லாஹ்வின் உதவியின்றி எந்தச் சக்தியும் இல்லை. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு அல்டிமேட் மந்திரம். உங்கள் தோள்களில் இருக்கும் அத்தனை பாரத்தையும் இது இறக்கி வைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், இறைவா, நான் என் முழு முயற்சியையும் செய்துவிட்டேன், இனி எல்லாம் உன் கையில் என்று முழுமையாகச் சரணடைகிறீர்கள். இது உங்களை சோம்பேறியாக்காது, மாறாக உங்களை அச்சமற்றவராக மாற்றும். ஒரு பெரிய பரீட்சைக்கு படிக்கிறீர்களா? கடுமையாக படியுங்கள். பிறகு இந்த வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு பயத்தை தூக்கி எறியுங்கள். ஒரு தொழில் தொடங்குகிறீர்களா? உங்கள் முழு உழைப்பையும் போடுங்கள். பிறகு அதன் வெற்றியைப் பற்றிய கவலையை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
வாழ்க்கையில் புயல் அடிக்கும்போது, பிரச்சனைகள் உங்களைச் சூழும்போது, இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள். இது வாய் வார்த்தை அல்ல, இது உங்கள் நம்பிக்கை. இறைவன் உங்களுக்கான வழியை திறப்பான். இந்த அர்த்தம் எவ்வளவு ஆழமானதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு மாற்றமும், ஒவ்வொரு சக்திக்கும் அவனே ஆதாரம். நாம அவனையே முழுமையா நம்பி நம்ம பலவீனத்தை அவன்கிட்ட ஒப்படைக்கிறோம். அவன் நாடினால் நம்மால முடியாததும் சாத்தியமாகுங்கிறதுதான் இதோட உண்மையான பொருள். இந்த திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 100 முறை சொன்னதாக அபூ தாவூத் ஹதீஸ்ல வந்திருக்கு. அவர் சொன்னார், யாரேனும் இதை நம்பிக்கையுடன் 100 முறை படித்தால் அல்லாஹ் அவருக்கு ஏழைத்தன்மையை நீக்கி 70 வழிகளில் ரிஸ்க் திறந்து வைப்பான். இங்க 70 என்று ஒரு எண்ணிக்கை இல்லைங்க. அது மிகுதியையும் அளப்பரிய அருளையும் குறிக்கும். அதாவது நீங்க எதிர்பார்க்காத வழிகளிலிருந்து, எண்ணற்ற வழிகளிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான். இது வெறும் பணம் அதிகமாகிறது மட்டும் இல்லைங்க. உங்க வீட்ல உள்ள செல்வத்துல ஒரு மறைமுகமான அருள் வரும். உதாரணத்துக்கு வீட்டுச் செலவு குறையும், தேவையில்லாத செலவுகள் கட்டுக்குள் வரும். அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன. அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். ஒரு அடியான் கவலையால் அல்லது துக்கத்தால் பாதிக்கப்படும்போது அவன், யா அல்லாஹ், நீ உன்னை பெயரிட்ட அல்லது உன் வேதத்தில் வெளிப்படுத்திய அல்லது உன் படைப்புகளில் ஒன்றுக்கு கற்றுக் கொடுத்த அல்லது உன்னுடன் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். குரானை என் இதயத்தின் வசந்தமாகவும் எனக்குள் வெளிச்சமாகவும் என் மனச்சோர்வை போக்குவதாகவும் என் கவலையை போக்குவதாகவும் ஆக்குவாயாக என்று அவன் துவா செய்தால், அப்போது அல்லாஹ் அவனுடைய கவலையை நீக்கி அவனுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவான் என்று கூறப்பட்டது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பயன்படுத்தி துஆ செய்வது அவனுடைய கருணையையும் உதவியையும் தேடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும் என்பதை இந்த குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். யா ரஹ்மான், உமது கருணையையும் தயவையும் எங்களுக்குப் பொழிவாயாக. அர் ரஹீம் மிகவும் இரக்கமுள்ளவன். யா ரஹீம், எங்களுக்கு இரக்கம் காட்டி எங்கள் தவறுகளை மன்னிப்பாயாக. அல் மலீக் பேரரசன். யா மாலிக், நீயே அனைத்திற்கும் மேலானவன். உன் வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் எங்களுக்கு வழங்குவாயாக. அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். யா குத்தூஸ், எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக.
அஸ்ஸலாம், சாந்தி அளிப்பவன். யா சலாம், எங்களுக்கு மன அமைதியையும் உடல் அமைதியையும் வழங்குவாயாக. அல் முஃமின், அபயமளிப்பவன். யா முஃமின், எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவநம்பிக்கையிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. அல் முஹைமீன், பாதுகாப்பவன். யா முஹைமின், எங்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து உமது சத்தியத்திற்கு எங்களை வழிநடத்துவாயாக. அல் அசீஸ், அனைத்தையும் மிகைத்தவன். யா அஜீஸ், எந்த சிரமங்களையும் சமாளிக்க எங்களுக்கு பலத்தை வழங்குவாயாக. அல் ஜப்பார், நிர்பந்திப்பவன். யா ஜப்பார், எங்கள் உடைந்த இதயங்களை சரிசெய்து எங்கள் பலத்தை மீட்டெடுப்பாயாக. அல் முதகப்பீர், பெருமைக்குரியவன், உயர்ந்தவர். யா முதக்கப்பிர், எங்களை உமக்கு முன்பாக பணிவுள்ளவர்களாக ஆக்கி பணிவின் ஞானத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஹாலிக், படைப்பாளன். யா காலிக், எங்களுக்குள் தூய இதயத்தை உருவாக்கி எங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாயாக. அல் பாரி, உருவாக்குபவன். யா பாரி, உனது வழிகாட்டுதலாலும் கருணையாலும் எங்கள் இதயங்களை வடிவமைப்பாயாக. யா முசவ்விர், உருவம் அமைப்பவன். யா முசவ்விர், நீ விரும்பியபடி எங்களை வடிவமைத்து முழுமைப்படுத்துவாயாக. அல் கஃபார், மிகவும் மன்னிக்கக்கூடியவன். யா கஃபார், எங்கள் பாவங்களை மன்னித்து எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை தூய்மைப்படுத்துவாயாக. அல் வஹாப், வாரி வழங்குபவன். யா வஹாப், எங்கள் மீது உன் பரக்கத்தை பொழிந்து இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு வெற்றியை வழங்குவாயாக. அல் கஹார், அடக்கி ஆளுபவன். யா அல் கஹார், எங்கள் எதிரிகளை வென்று எங்களை தீங்கிலிருந்து காப்பாற்றுவாயாக. அர் ரஸாக், உணவளிப்பவன், வழங்குபவன். யா ரஸாக், நாங்கள் ஒருபோதும் நினைத்துப் பார்க்க முடியாத ஆதாரங்களிலிருந்து எங்களுக்கு வழங்குவாயாக. அல் ஃபத்தா, அனைத்து கதவுகளையும் திறக்கும் இறைவன்.